வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இது வரலாறு பேசப்போகின்ற செய்தியாக இருக்கிறது. ஒரு யதார்த்தமான ஒரு Lanka ஃபோரினுடைய பார்வையாக இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக உங்களுக்கு செய்தி வந்து கிடைக்கும். அத்தோடு கூட எங்களுடைய முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். செய்திக்குள் செல்வோம். இலங்கையன். ஆம், இலங்கையை பொறுத்தவரையிலே என்பிபி கட்சி தான் சொன்னதை செய்யாவிட்டாலும் ஓரளவிற்கு ஊழல்கள், லஞ்சம், போதை மற்றும் காணி விடுவிப்பு இப்படி பல விடயங்களை செய்து கொண்டுதான் வருகிறார்கள். ஆனால் அவர்கள் சொன்ன வாக்குறுதி, அதாவது அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை. அது முடியவும் முடியாது. அவர்களாலும் முழுமையாக அதனை செய்து முடிக்க முடியாது. தேர்தலுக்கு முன்பாக அவர்கள் பல வாக்குறுதிகள் அளித்தார்கள். சில குற்றச்சாட்டுக்களை ராஜபக்ச குடும்பத்தின் மீதும் பழிகளை சுமத்தினார்கள். பழி என்று சொல் கூறுவதை விட குற்றங்களை சுமத்தினார்கள். அது சரி, தவறு, உண்மை, பொய் என்பது இதுவரைக்கும் நிரூபிக்க முடியாத அளவிற்கு இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒன்றை கூறுவதாக இருந்தால், உகண்டாவில் இலங்கையினுடைய பல பணங்கள், அரச பணம் சூறையாடப்பட்டு உகண்டாவில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது ராஜபக்ச குடும்பத்தினுடைய பணம். அதனை இலங்கைக்கு கொண்டு வருவோம் என்று கூறினார்கள். அதனை அவர்கள் செய்ய முடியாமல் இருக்கிறது. அதை நிரூபிக்க முடியாமல் இருப்பதாக கொழும்பு ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. சிங்கள செய்திகள் மற்றும் கொழும்பிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற சில செய்தி பத்திரிகைகள், சில ஊடகங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. சரி, அது ஒரு புறம் இருக்க, என்பிபி கட்சி தன்னால் முடிந்தவரை அதிகமாக அபிவிருத்தி அபிவிருத்திக்கும் லஞ்ச ஊழலை ஒழிப்பதற்கும் மற்றும் பட்டதாரிகளுடைய வேலை வாய்ப்புகள், பஞ்சத்தை ஒழிப்பது, கடனை ஒழிப்பது என்று ஏற்றுமதி இறக்குமதி என்று பல விடயங்களை அவர்கள் கூறியதை விட ஓரளவாவது செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் கூறியது போல உடனடியாக இலங்கையின் பொருளாதார நிலை இருந்த நிலை, இலங்கை இருந்த அந்த கொரோனா தொற்று மற்றும் உலக நாடுகளிலே இருக்கின்ற இந்த போர், அதனூடாக அதன் காரணத்தினால் நிச்சயமாக அவர்கள் கூறியது போல உடனடியாக செய்ய முடியாது என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இருந்தாலும் முயற்சி செய்கிறார்கள். தமிழ் பகுதியை பொறுத்தவரையிலேயும் கணிசமான அளவு அவர்களால் முடிந்தவரை செய்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்கள் அல்லது தமிழ் அரசியல் கூறு அரசியல்வாதிகள் கேட்பது போல அவர்கள் கேட்கின்ற அனைத்தையும், தமிழ் மக்கள் கேட்கின்ற அனைத்தையும் அவர்கள் செய்யவில்லை தான். இருந்தாலும் செய்யவும் முடியாது சில விடயங்களை. அந்த சில விடயங்களைத்தான் நாங்கள் இப்பொழுது தொட்டு பார்க்க நினைக்கின்றோம். அத்தோடு கூட யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரஜீவனாக இருக்கட்டும், இளங்குமரனாக இருக்கட்டும், மற்றும் மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், விநாயக மூர்த்தியாக இருக்கட்டும், அல்லது அமைச்சர் சந்திரசேகர் அவர்களாக இருக்கட்டும், இவர்களுக்கு ஒரு நெருடலாக இருக்கின்ற பிரச்சனை மத்திய தமிழ் அரசியல்வாதிகள் இலங்கையிலே நடத்த முடியாத சில விடயங்களை, அனுரா அரசால் செய்ய முடியாத சில விடயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதை வைத்து தங்களுடைய அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனை மக்களும் அவர்களோடு நின்று ஏன் என்பிபி அரசிலே இணைந்திருக்கின்ற இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதே வேளையிலே சந்திரசேகர் அவர்களும் எதற்காக இதற்கு அழுத்தம் கொடுக்கவில்லை, எதற்காக இதனை செய்ய முடியாது, ஏன் அதை பற்றி பேச மறுக்கிறார்கள், ஏன் அதை தொட்டே பார்க்கிறார்கள் இல்லை என்று பழிகளை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். குற்றச்சாட்டுக்கள் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளாலும் எதிர்த்தரப்பாக இருக்கின்ற என்பிபிக்கு எதிராக இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளுடைய தொண்டர்களாலும் ஆதரவாளர்களாலும் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஊடகங்களிலேயும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஊடகங்களிலேயும் முணுமுணுக்கப்பட்டு அறைகோல் விடப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த விடயம்தான் இன அழிப்பு. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதியிலே மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை நடைபெற்ற இன அழிப்பு மற்றும் செம்மணி புதைக்குழி விவகாரம், வடக்கு கிழக்கு இணைப்பு, மற்றது மற்றும் பதிமூன்றாவது திருத்தச் சட்ட திட்டம் என்று ஒரு சில விடயங்களை இலங்கையிலே அனுரா அரசால் செய்ய முடியாத இந்த விடயங்களை, தொட்டுக்கூட பார்க்க முடியாத இந்த விடயங்களை முன்வைத்து அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்பிபி அரசுக்கு ஆதரவாக இருக்கின்ற என்பிபி அரசினுடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாலும் மற்றும் அமைச்சர் சந்திரசேகர் அவர்களாலும் இதற்கு அழுத்தம் கொடுக்க முடியாமல் இருக்கிறது. காரணம், என்பிபி அரசாலோ அனுராவாலோ அதை நினைத்து கூட பார்க்க முடியாது இலங்கையில். காரணம், நாங்கள் செம்மணி புதைக்குழி விவகாரத்தை எடுத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது அங்கே குற்றவாளிகளாக நிறுத்தப்பட்ட கூறப்பட்ட கணிசமான அந்த கிருசாந்தியினுடைய கொலை வழக்கு அது தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட இருவர் இப்பொழுதும் பதவியிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள், முக்கியமான பதவியிலே இருக்கிறார்கள். அவர்கள் ராஜபக்ச அவர்களுடைய செல்லப்பிள்ளை என்பது அவர்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். அந்த வகையிலே அப்படியான இரு குற்றவாளிகளும் இப்பொழுதும் அந்த பதவியிலே இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு எதிராக அது தெரிந்தும், குற்றவாளிகள் என்று தெரிந்தும் அனுரா அரசால், அனுராவால், என்பிபியால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருக்கின்றது என்றால் அவர்களுடைய அவருடைய முடியாத தன்மை, அதாவது இயலாத தன்மை. அதற்கு காரணம் இருக்கிறது. சில வேளைகளில் அவர் அந்த இருவரும் குற்றவாளிகள் தான் என்று தண்டனை கொடுக்க போனால், தண்டனை கொடுக்கப்பட்டால் அல்லது தண்டனை கொடுப்பதற்கு முயற்சித்தால் நிச்சயமாக இராணுவத்துக்குள்ளும் இராணுவ கட்டமைப்புக்குள்ளும் ஏன் முப்படைக்குள்ளும் பெரிய சிக்கல் என்பிபி அரசுக்கு வரும். என்பிபி அரசுக்கு எதிராக கிளம்புவார்கள். அந்த எதிராக இராணுவமோ முப்படையோ கிளம்புகின்ற பொழுது, எதிர்க்கின்ற பொழுதோ ராஜபக்ச குடும்பம், ஏன் ராஜபக்ச குடும்பம் என்று சொல்வதை விட என்பிபி அரசிலே இருப்பவர்கள் கூட பலர் இதற்கு அந்த குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு எதிர்ப்பாகத்தான் நிற்பார்கள். அதைவிட அனுராவை அனுராவையும் ஒரு சிலரையும் தவிர மற்றவர்கள் அனைவரும், அனைத்து கட்சிகளும் மற்றும் அனைத்து சிங்கள கட்சிகளும் ஒரு பக்கத்திலே நின்று அனுராவை எதிர்ப்பார்கள். மத குருமார்களும் எதிர்ப்பார்கள். அதைவிட பல மடங்கான அதிக வீதமான இஸ்லாமிய மக்களும் நிச்சயமாக சிங்கள மக்களோடு, சிங்கள அரசியல்வாதிகளோடு நின்று எதிர்ப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இதன் காரணத்தினால்தான் என்பிபி அரசோ அல்லது அனுரா அவர்களோ இப்படியானவர்களுக்கு பலருக்கு குற்றவாளிகள் என்று தெரிந்தும் இப்பொழுதும் பதவியிலே பெரிய பெரிய பதவியிலே இருக்கின்ற அந்த முப்படை தளபதிகள், முப்படையிலே இருக்கின்ற சிப்பாய்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாமல் அந்த தன்மை அல்லது அந்த உரிமை, அந்த பலம் இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதன் காரணத்தினால் நிச்சயமாக அனுரா அரசு அந்த குற்றவாளிகளை தண்டிக்காது, தண்டித்தால் தன்னுடைய ஆட்சிக்கே பிரச்சனை வரும் என்று அனுராவுக்கு முழுமையாக தெரியும். இந்த விடயம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளங்குமரனோ மற்றும் ரஜீவன் அவர்களோ, சந்திரசேகர் அவர்களோ அல்லது மூர்த்தி ஐயா அவர்களோ இவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். தெரிந்துதான் மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கும் அடுத்த அரசியல்வாதிகள் கேட்கின்ற கேள்விகளுக்கும் பதில் கூற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு வேளையிலே ஒரு அவர்களுடைய, அதாவது என்பிபியுடைய யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற கட்சி பிரச்சார கூட்டத்திலே அனுரா அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஜேவிபியிலே எங்களுடைய தோழர்களும் காணாமல் ஆக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், இவர்களையும் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம், இவர்களை கொலை செய்தவர்கள் யார் கொலை செய்தார்களோ அவர்களுக்கு நாங்கள் தண்டனை வாங்கி கொடுப்பதற்காக ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று உங்களுக்கும் உங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நாங்களும் தேடுவோம் என்று கூறியிருக்கிறார்களே தவிர, பொதுவாக குற்றம் செய்தவர்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்களை அறிந்தும் அவர்கள் தண்டனை அவர்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாமல் இருந்து கொண்டிருப்பதை ஒரு கையால் ஆகாத தனம் என்று கூறுவதை விட அவர்களால் இயன்றும் இயலாமல் இருக்கிறது. அது தங்களுடைய கட்சியினுடைய அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்பதற்காக பழிகளையும் சுமந்து அதற்கு அனுரா அரசு மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக வடக்கு கிழக்கு இணைப்போ, செம்மணி புதைகுழி விவகாரமோ, அல்லது இலங்கையை சுற்றியிருக்கின்ற புதைகுழிகள் விவகாரமோ, அல்லது போர்க்குற்றத்தை விசாரிப்பதோ, அல்லது இன சுத்திகரிப்பு என்று கூறப்பட்ட கடைசி யுத்தத்திலே கற்பழித்தவர்கள், அதாவது துஷ்பிரயோகங்கள் செய்தவர்கள், கொலை செய்தவர்கள், கொள்ளை அடித்தவர்கள், அங்கே பல குற்றச் செயலை, அதாவது போரை தாண்டி குற்றம் செய்தவர்கள், போர்க்குற்றம் செய்தவர்களை தண்டிக்க முடியாமல் அனுரா அரசு இருக்கிறது. அதனை அனுரா அரசால் தண்டிக்கவும் முடியாது, தண்டிக்கவும் மாட்டாது. ஆனால் இதை தமிழர்கள் எதிர்பார்ப்பதும் மிக மிக தவறான விடயமாக இருக்கும். இதனை தூண்டுவதற்கும் அழுத்த இதற்கு அழுத்தம் கொடுப்பதற்கும் அந்த யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது சந்திரசேகர் அவர்களுக்கோ இயலாது. அவர்கள் செய்யவும் மாட்டார்கள், செய்தால் அது நடக்கவும் மாட்டாது என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த வகையிலே Lanka four ஊடகம் முன்பு ஒரு சில கருத்து கணிப்புகளை, யதார்த்தமான செய்திகளை உங்களுக்கு அளித்தது போல இப்பொழுதும் நாங்கள் கூறுகின்றோம். நிச்சயமாக இலங்கையிலே எந்த அரசாங்கம் வந்தாலும் செம்மணி புதைகுழியிலே அந்த புதைகுழிக்குள் ஈன இரக்கமின்றி குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் குடும்பம் குடும்பமாக கொள்ளை கொள்ளையாக அங்கே புதைக்கப்பட்ட ஏக்கங்களை ஏக்கங்களுக்கான அந்த குற்றங்களுக்கு தண்டனை கடைசி வரையிலும் யாருக்கும் வழங்குவதற்கு யாரும் முன்வர மாட்டார்கள், அவர்களால் முடியாது. உதாரணத்துக்கு ஒரு தமிழ் அரசியல்வாதி ஜனாதிபதியாகவோ பிரதமராகவோ வந்தாலோ இலங்கை ஆண்டாலோ அவரால் கூட நிச்சயமாக முடியாது. அதற்கான தண்டனைகளை வழங்க வேண்டும் என்று கூறுகின்ற சுமந்திரனோ ஸ்ரீதரனோ சாணக்கியனோ அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ இலங்கையை ஆண்டாலும் கூட அவர்களாலும் இந்த குற்றங்களுக்கோ வடக்கு கிழக்கு இணைப்பதற்கோ பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவதற்கோ அல்லது போர்க்குற்றம் அல்லது இன சுத்திகரிப்பு நடைபெற்றது என்று கூறுவதற்கோ அதற்கான தண்டனைகளை தண்டனையை அந்த பாதுகாப்பு படைக்கோ அல்லது கடைசி யுத்தத்திலே அப்பொழுது நின்று அந்த குற்றங்களை புரிந்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க இயலாது, இயலாது, இயலாது. இது வெறும் கண்துடைப்பிற்காக, அரசியல்வாதிகளின் கண்துடைப்பதற்காக போராட்டங்கள் அப்படி இப்படி செல்லுமே தவிர இனிமேல் நடக்காமல் பார்த்து கொள்வதற்கு ஏதாவது செய்யலாமே தவிர நிச்சயமாக இவர்களுக்கான தண்டனை கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது. யாராலும் பெற்று கொடுக்க முடியவுமே முடியாது. இது Lanka four ஊடகத்தினுடைய கருத்து முன்வைப்பாக இதனை முன்வைக்கின்றோம். அதற்காக போர்க்குற்றத்திற்கோ போர்க்குற்றவாளிகளுக்கோ நாங்கள் ஆதரவானவர்கள் அல்ல. தண்டனை கிடைக்க வேண்டியவர்களுக்கு கட்டாயம் கிடைக்க வேண்டும். ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம். Lanka four ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.